பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தல் பெரும்பான்மை பலம் யாருக்கு? கடும் நெருக்கடியில் மக்ரோன் அரசாங்கம். பிரான்சில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் பெரும்பான்மை பலத்தை பெற்றுக்கொள்ள பிரதான இரண்டு கட்சிகள் முயற்சித்து வருகின்றன. 577 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யும் தேர்தலின் முதற்கட்ட வாக்கெடுப்பு இன்று நடைபெறுகிறது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பு அடுத்த வாரம் 7ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. தேர்தலில் 289 ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் கட்சி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்க முடியும். எனினும் சமகால ஜனாதிபதி தலைமையிலான கட்சிக்கு அதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் தீவிர வலதுசாரி கட்சி முதன்முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் என்று சமீபத்திய கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. மேரின் லூபென் அம்மையாரின் கட்சியின் பிரதமர் வேட்பாளர் ஜோர்தான் பார்டெல்லா தலைமையிலான கூட்டணி 36.5% வாக்குகளை பெற்று தேசிய அளவில் முதல்நிலை பெறும் என தெரிய வருகிறது. தற்போது ஆட்சியில் இருக்கும் மேக்ரோன் தலைமையிலான அரசாங்கம் 19.5% வாக்குகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு மாறுபட்ட கொள்கைகளை கொண்ட கட்சிகள் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் செயற்படுவது சவால் மிக்க விடயமாகும். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதிக்கு சாதகமான ஆட்சி அமையாவிட்டால் மற்றும் ஒரு தேர்தலை நாடு எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பிரான்ஸ் அரசமைப்பின் சட்டத்தின்படி அடுத்த ஒரு வருட கால பகுதிக்குள் புதிதாக அமையப்போகும் பாராளுமன்றத்தை ஜனாதிபதியால் கலைக்க முடியாது. அவ்வாறு கலைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமாயின் புதிய அமையப்பெறும் அரசாங்கத்தின் பிரதமரின் இணக்கப்பாட்டுடன் அதனை செய்ய முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் அரசியல் வரலாற்றில் 3 தடவைகள் இருவேறுபட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் செயற்பட்டிருந்தனர். அவ்வாறான நிலைமை மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.